Hi guys, welcome to village food time.
Hi guys, welcome to village food times. இன்னைக்கு நம்ம என்ன சமைக்க போறோம்னா பிரியாணி.
கின்னி கோழி இன்னைக்கு கின்னி கோழியை வச்சு பிரியாணி சமைச்சு ருசிச்சு சாப்பிட போறோம். அது எப்படியெல்லாம் சமைக்க போறோன்றதை பார்ப்போம் வாங்க. ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கிராம்பு, பட்டை, ஏலக்காய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னாச்சி மொத்தத்தையும் போட்டு இடிச்சிருவோம்.
என்ன பண்ணி இப்படி வந்துருக்கு?
நல்லா பவுடர் ஆயிடுச்சு கைஸ், கொட்டிடுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மிளகு. மிளகை வந்து முழுசாக போடுறதையும் காட்டிலையும் தட்டி போட்டோம்னா தான் பிரியாணி வந்து நல்லா காரமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏலக்காவை இடித்து போட்டால் தான் ஏலக்காவோட மனம் வந்து அப்படியே பிரியாணியில் இறங்கியிருக்கும். அப்போ வந்து பிரியாணி நல்லா மணமாகவும் இருக்கும். இப்போ வந்து நம்ம மிளகை வந்து தட்டி போட்டுருவோம். சொல்லவா? மிளகு வந்து நல்லா பவுடர் ஆயிடுச்சு கைஸ், இப்போ கொட்டிடுவோம்.
செக்கிலாட்டின நல்ல நண்பா.
ஆ ஊற்று நண்பா.
பிரியாணி என்ன நண்பா?
ஆ போடு நண்பா.
அடுத்து பார்த்தோன்னா கல்பாசம்.
சரி நண்பா.
அடுத்து பார்த்தோன்னா பட்டையை போட்டு விட்ருவோம்.
சரி நண்பா.
நண்பா. அடுத்து ஒரு 4 முந்திரி பருப்பை போட்டு விட்ருவோம்.
ஆ
வா போடு நண்பா.
அடுத்து வெங்காயத்தை போட்டு விட்ருவோம்.
ஆ வெங்காயம் போட்டு நண்பா.
நல்லா வதக்கி விடு நண்பா, பொன்னிறமாகட்டும்
சரி நண்பா.
நண்பா.
சொல்லு நண்பா.
இங்கே ஒரு வெங்காயத்தை பார்த்தியா, நல்லா பொன்னிறமாயிருச்சு, நல்லா வதங்கிருச்சு.
ஆமாம் நண்பா, நல்லா வெந்துருச்சு. ஆ பச்சை மிளகா போடணுமா?
சரி, இப்போ பச்சை மிளகாயை போட்டு விட்ருவோம். போட்டு விடு நண்பா.
சரி பண்ணு நண்பா.
நல்லா இது வதக்க வதக்க தக்காளியை போட்டு விடு நண்பா.
தக்காளியா போட்டு நண்பா.
போட்டு விடு நண்பா. நல்லா வதக்கி விடு நண்பா.
நல்லா வதங்கணும்.
ஆ அடுத்து வந்து புதினாவை போட்டு விட்ருவோம்.
புதினாவா?
ஆமாம் நண்பா.
ஆ போடுங்க போடுங்க.
அடுத்து வந்து இதை போட்டு விட்ருவோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
இஞ்சி பேஸ்டா நண்பா?
ஆமாம் நண்பா.
ஆ போடுங்க நண்பா.
அடுத்து வந்து தயிர் ஆட் பண்ணி விட்ருவோம்.
தயிர் எதுக்கு நண்பா ஆட் பண்ணுறீங்க?
இப்போ தயிர் ஆட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா கிடைக்கும் நண்பா.
அப்படியா?
ஆமாம் நண்பா.
சரி நண்பா.
கொஞ்சம் அளவாகவே ஆட் பண்ணுவோம், அதிகமாக வேணாம்
ஆ சரி நண்பா.
நண்பா.
சொல்லு நண்பா.
நம்ம இடிச்சு வச்சோம் பார்த்தியா, ஏலக்காய், கிராம்பு, அன்னாச்சி பூ, அந்த பவுடரை அப்படியே ஆட் பண்ணி விட்ருவோம் நண்பா.
ஆமாம் நண்பா. ஆ போடுங்க நண்பா.
கூடவே இடிச்சு வச்சோம் பார்த்தியா மிளகு பொடியை, அதையும் போட்டு விட்ருவோம்.
மிளகு பொடி? ஆமாம். ஆ போடுங்க போடுங்க.
அடுத்து வெட்டி வச்ச கறியை அப்படியே போட்டு விட்ருவோம்.
ஆ போடுங்க போடுங்க.
கிண்டி விடு நண்பா. உப்பை போட்டு விட்ருவோம்.
உப்பு எப்படி அதிகமாக போடணுமா இல்லை எப்படி நண்பா?
அரிசிக்கு சேர்த்தே போட்டுருவோம் நண்பா.
அரிசிக்கு சேர்த்து போதுமா?
ஆமாம் நண்பா, போதும் நண்பா.
சரி நண்பா.
நண்பா கறி வந்து அரை வேக்காடு ஆயிடுச்சு.
சொல்லு நண்பா.
இப்போ தண்ணியை ஊற்றி விட்ருவோம்.
ஆமாம்.
அதனால் அடுத்து வந்து biriyani பவுடரை போட்டு விட்ருவோம்.
biriyani பவுடரா?
ஆமாம் நண்பா.
ஆ போடுங்க.
நண்பா அடுத்து மிளகா பொடியை போட்டு விட்டுறேன்.
ஆ போடுங்க நண்பா.
நண்பா அடுத்து வந்து மல்லி பவுடரை போட்டு விட்டுறேன்.
ஆ போடுங்க.
நண்பா அரிசி வந்து நல்லா ஒரு 10 நிமிஷம் வரை ஊறிடுச்சு.
சொல்லு நண்பா. ஆமாம்.
அப்படியே கொட்டி விட்டுருவோம் இல்லையா.
ஆ கொட்டுங்க.
நண்பா முக்கால் வேக்காடு ஆயிடுச்சு.
சொல்லு நண்பா. ஆமாம்.
ஒரு 20 நிமிஷம் தம்மை போட்டு விட்ருவோம்.
தம் போட்டுருவோம்.
அப்படியே
தோசை கஞ்சி எடுத்து.
ஒரு 20 நிமிஷம் நல்லா தம்மாகட்டும் நண்பா.
ஆ சரி நண்பா.
நண்பா 20 நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு.
சொல்லு நண்பா. ஆமாம், தம் போட்டாச்சு.
அப்படியே அந்த கட்டையை எடுத்து விட்டு இறக்கி பார்ப்போம்.
எடுத்துருவோம்.
கங்கையை நாட்டி விட்டு எடுத்து பார்த்துருவோம். எடுத்து பார்ப்போம். ஆ எடுத்துடலாம் நண்பா.
எடுத்துடலாமா நண்பா?
எடுத்துடணும் நண்பா. எடு நண்பா. அது பார்த்து நண்பா, கையில் பட்டுற போது.
பாருங்க. ஆமாம் நண்பா, ஹீட்டாக வேறு இருக்கு, நல்லா பொசுக்குது நண்பா.
பார்த்து பார்த்து. ஆ வேற லெவல் நண்பா.
நல்லா வந்துருச்சு நண்பா.
அவ்வளோதான் நண்பா. ரைட்டு அப்படியே நெய்யையும் அப்படியே முந்திரி பருப்பை ஆட் பண்ணோம்னா ஆல்ட்ரேஷன் மாதிரி ஆயிரும் நண்பா.
ஆ சரி நண்பா.
நண்பா அப்படியே நெய்யை ஆட் பண்ணி விட்ருவோம்.
சொல்லு நண்பா. ஆட் பண்ணிடுவோம்.
ஊற்று நண்பா. ஆ போதும் நண்பா. அப்படியே முந்திரி பருப்பையும் போட்டு விட்றேன் நண்பா.
போடுங்க போடுங்க.
அப்படியே லைட்டாக கொத்தமல்லி ஆட் பண்ணிடுவோம்.
வாசனைக்காக கொத்தமல்லி போடுறீங்க.
நல்லா டேஸ்ட்டாக வரும் நண்பா. நண்பா தம்மை உடச்சு விடு.
இந்த உடச்சு விடு நண்பா.
biriyani மணத்தை பார்த்தியா நண்பா?
வேறு லெவலில் அடிக்குது நண்பா.
சொல்கிறேன் கேட்க மாட்டேற, விடு. கையில் நீ திட்டு வாங்கிட்டு வந்து.
நண்பா.
சொல் நண்பா.
சொல் நண்பா.
பிரியாணியே இறக்கி வச்சாச்சு.
ஆமாம், கையிலேயே வச்சாச்சு.
எனக்கு வேற வாய் சும்மா இருக்க மாட்டேது நண்பா, அப்படியே எடுத்து தின்ற மாட்டேங்கிறதுக்கு தேவா.
எனக்கு தான் நண்பா. சரி, இப்போ டேஸ்ட் பண்ணி
டேஸ்ட்
டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோமா?
பார்ப்போம்.
பார்க்கணும் நண்பா, பார்த்துருவான்.
பார்த்துருவோமா?
பார்த்துருவோம் நண்பா. நண்பா லெக் பீஸ் நல்லா பூ மாதிரி வந்திருக்கு நண்பா.
ம் ஆமாம் நண்பா.
வேற லெவலாக இருக்கு நண்பா.
நல்லா இருந்துச்சு.
இங்கே வாரு,
நெய் வாடை வேற சும்மா ஜும்முன்னு கும்முன்னு அடிக்குது.
ம்
ம்
மிளகு இடிச்சு போட்டனாலதே நண்பா உரப்புலாம் பயங்கரமாக இருக்கு நண்பா. வேற லெவல் நண்பா, செம்மையாக இருக்கு.
ம் நல்லா இருக்கு நண்பா. ம் பூவாக இருக்கு நண்பா, உண்மையிலே சொன்ன மாதிரி.
ம் சாப்பாடு சாப்பிட்டு பார்க்க
ம் ஆஹா,
நல்லா செம்மையாயிருச்சு நண்பா.
அற்புதம் அப்பா
தம் போட்டதுக்கு அதுக்கும்.
ம்
ம் கரெக்ட்.
சாப்பாடு சாப்பிட்டு பாருங்களேன் எப்படி இருக்குண்ணே.
இந்த பார்த்துருவோம்
வேற லெவல் நண்பா. நெய் மணக்குது.
நண்பா. கடையில் கூட இப்படி செய்ய மாட்டாங்க நண்பா. உண்மையிலே சரியான டேஸ்ட் நண்பா.
காய்ஸ், வேற லெவலாக இருக்குது காய்ஸ் கின்னி கோழி பிரியாணி.
அந்த நெய் வாடைக்கு அதுக்கும் அப்படியே செம்ம தூக்கல் நண்பா.
காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க,
அப்படியே village food time சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐக்கானை வந்து கிளிக்
கமெண்ட் கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.
கிளிக் பண்ணிடுங்க.
பண்ணிருங்க.